ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Silvia's. மழைக்கு சூப்பராக சின்ன ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் எல்லாம் குளிரில் இருப்பாங்கள்ல, அந்த டைமில் கொடுக்கலாம். கொஞ்சோண்டு நெய் விட்டாச்சு. நெய்யை போட்டுட்டு இந்த மக்கான் சொல்லுவாங்க, தாமரை விதை, அந்த இது கொஞ்சம் அப்படியே போட்டுட்டு அப்படியே லைட்டாக புரட்டி விட்டுக்கலாம். தாமரை பூவோட விதை இது ரொம்ப ஹெல்த்தி. ஸோ வீட்டில் இருக்க வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இந்த மழை டைமில் கொஞ்சம் சூடாகவும் கிறிஸ்பியாகவும் கொஞ்சம் பெப்பர் சால்ட் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சில்லி பவுடர் கூட போட்டுக்கலாம், அவங்கவுங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். அப்படியே சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். நமக்கு மசாலா போட்டால் தான் செட் ஆகும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இது வேறு மாதிரி ஏதாவது செய்ய முடியுமா? சஜஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இதில் இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இதில் கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அவ்வளோதான். சில்லி பவுடர் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி, வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு, வீட்டில் இருக்கிற பவுலில் சேஞ்ச் பண்ணி சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மழைக்கு ஏதாவது சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இன்னும் சால்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். சால்ட்டு சில்லி பவுடர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும்.